அத்தியாயம் நாநூற்று பதினைந்து திடீர் தாக்குதல். ஒளியின் விண்கல் பாகம் ஒன்று. தியான் கிங் அதை ஏற்கவில்லை. தலையை அசைத்து, நான் இந்த கவசத்தை அணிய தகுதியற்றவன். இதை உனக்கு பரிசாக தருகிறேன் தம்பி. லாங்ஹோசன் அவனை பார்த்து புன்னகைத்தான். வேண்டாம் அண்ணா. நான் எங்கள் நைட் டெம்பிளில் என் சொந்த பலத்தால் ஒரு மித்ரில் கவசத்தை வெல்ல முடியாது என்று நினைக்கிறாயா? ஒரு நொடியில் தியான் கிங் கூறினான், சரி. உன் பலத்தால் மித்ரில் கவசத்தை வெல்வது உனக்கு சவாலே இல்லை. அது உனக்கு கௌரவமாக இருக்கும். ஹோசென், நீ பத்திரமாக இருப்பது மிகவும் நல்லது. இதை பற்றி இனி பேச வேண்டாம். நான் உனக்கு அண்ணனாக இருக்க தகுதியற்றவன். எதிர்காலத்தில் எங்கள் குழுவின் உதவி உனக்கு தேவைப்பட்டால் எவ்வளவு ஆபத்தாக இருந்தாலும் நாங்கள் எந்த விலையையும் தர தயார். உன்னோடு தோளோடு தோள் நின்று போராடுவோம். இனி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். இதைச் சொல்லிவிட்டு அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டுக்கு மற்றொரு நைட் வணக்கம் செலுத்திவிட்டு வெட்கத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டான். இங்கே தொடர்ந்து இருக்க அவனுக்கு முகம் இல்லை. அவனது குற்ற உணர்வு இவ்வளவு சீக்கிரம் தீர்ந்துவிடக் கூடியது அல்ல. மனதளவில் தியான் கிங் ஒரு நாள் இந்த உதவியை திருப்பிக் கொடுப்பேன், தேவைப்பட்டால் உயிரையே கொடுப்பேன் என்று உறுதியளித்தான். கேப்டன் கையேர் அவள்? வாங் யுவான் யுவான் கவலையுடன் கேட்டாள். லாங்ஹோசென் மெல்லிய பெருமூச்சு விட்டான். அவன் கண்களில் துக்கம் தெளிவாகத் தெரிந்தது. ஒரு அறையில் போய் இதை பற்றி பேசுவோம். இதைச் சொல்லும்போது கையேரை பார்த்து தலையசைத்து அவளை உள்ளே அழைத்துச் சென்றான். குழு பகுதியில் உள்ள அறைகள் பெரியவை இல்லை. ஏழு பேர் ஒரே அறையில் இருக்கும்போது இடம் சற்று நெருக்கடியாக இருந்தது. மனநிலையும் மிகவும் கனமாக இருந்தது. பாவி பேய்கள்! சிமா சியான் கோபத்துடன் சுவரை தாக்கினான். லாங் ஹோசென் அனைவரும் பிரிந்த பிறகு நடந்தவற்றை விவரித்தபோது அவர்களுக்கு கோபம் தலைக்கேறியது. கையேர் அருகில் நின்று அவனது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவ்வப்போது லாங் ஹோசெனை பார்த்து தயக்கத்துடனும் அந்நியர்களை பார்க்கும் பயத்துடனும் ஒரு பார்வை வீசினாள். நீங்கள் யார் யார் என்று சொல்ல முடியுமா? மற்றவர்களின் துக்கத்தை உணராதவளாக கையேர் ஆர்வத்துடன் கேட்டாள். நினைவுகளை இழந்த பிறகு அவளுக்கு தைரியம் குறைவாக இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் பற்றி அறிய ஆர்வமாக இருந்தாள். அனைவரும் தங்கள் துக்கத்தை அடக்கிக் கொண்டு தங்களை அறிமுகப்படுத்தினர். கையேர் அவர்களை உற்று பார்த்துவிட்டு மீண்டும் லாங்ஹோசனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். லாங்ஹோசனின் கன்னங்களில் நிறம் மாறியது. அவை ஆழமாக சிவந்தன. மெதுவாக மூச்சை இழுத்து, என் உடல் முழுமையாக குணமாகிவிட்டது. இனி நாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதை பற்றி பேசுவோம். கையேர் தன் நினைவுகளை இழந்துவிட்டாள். ஆனால் அவளது பலம் அதிகரித்திருக்கிறது. ஆனால் அவளது இப்போதைய மனநிலையில் அவளால் தன் பலத்தை வெளிப்படுத்த முடியுமா என்பது சந்தேகமே. இந்த முறை நாம் எடுத்த பதினாறு பணிகளில் பெரும்பாலானவை முடிந்துவிட்டன. மீதமுள்ள மூன்று பணிகள் பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை கொல்வது, நூறு சாதாரண பேய் பாம்புகளை அழிப்பது மற்றும் இரண்டு மெடுசாஸ்களை வீழ்த்துவது.
யூஏயிடமிருந்து கிடைத்த தகவல்களின்படி ஆண்ட்ரோமாலியஸ் ஆண்ட்ரோ மாகாணத்தின் கிழக்கில் இருக்கிறான். நான் வரைபடத்தை பார்த்தேன். ஆண்ட்ரோ மாகாணம் மத்திய மாகாணத்தின் வடக்கில், இந்த குழு பகுதிக்கு மிக அருகில் உள்ளது. அது கண்டத்தின் வடக்கு எல்லையில் கடற்கரையில் உள்ளது. ஆனால் அது அலையன்ஸிலிருந்து மிகவும் தொலைவில் இருப்பதால் அங்கு பாதுகாப்பு அவ்வளவு கடுமையாக இல்லை. அங்கு பேய்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய பணி கடலில் மீன் பிடிப்பது, அவர்களின் உணவு பற்றாக்குறையை சமாளிக்க. ஆண்ட்ரோமாலியஸை கொல்வது தவிர மற்ற இரண்டு பணிகள் மிகவும் எளிதானவை. மேலும் யூஏ சொன்னதாவது, ஆண்ட்ரோமாலியஸ் தனது பகுதியில் உள்ள இருள் சதுப்பு நிலத்தில் ஏதோ ஒரு பொருளை தேடிக்கொண்டிருக்கிறான். நாம் ஏழு பேரும் அவனை அங்கு வளைத்தால் அவனை கொல்ல நல்ல வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு இப்போது ஒரே கவலை கையேரின் நிலை பற்றி. அவளது போர்க்குணம் இன்னும் இருக்கிறது, ஆனால் அவளது மனநிலை. நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள். இந்த தகவலை இவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்ற பிறகு இதை எளிதில் விட்டுவிட முடியாது. கையேரின் பலத்தை தற்காலிகமாக நம்ப முடியாது. பணியை முடிக்கும்போது அவளை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் வைத்திருக்கலாம். இது ஆண்ட்ரோமாலியஸை கொல்வதை இன்னும் கடினமாக்கும். நிச்சயமாக சிறந்த நிலை என்னவென்றால் கையேர் தன் நினைவுகளை மீட்டெடுத்து தன் போர் திறன்களை மீண்டும் பெறுவது. பணிகள் முடிந்த பிறகு அவளை எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் உள்ள அவளது உறவினர்களுடன் சந்திக்க அழைத்துச் செல்வேன். ஒருவேளை அவளது குடும்பத்தின் பாசம் அவளுக்கு சில நினைவுகளை மீட்டெடுக்க உதவலாம். ஹான்யூ மெதுவாக, கேப்டன், துணை கேப்டனின் உதவி இல்லாமல் பேய்ப்பாம்பு கடவுளை கொல்வது என்று கூறினான். லாங்ஹோசென் தொடர்ந்தான், ஆமாம், அது கடினம்தான், ஆனால் நல்ல செய்தியும் இல்லாமல் இல்லை. ஆ பாவுடனான போருக்குப் பிறகு என் பயிற்சி மட்டம் முன்னேறி இப்போது நான் ஏழாவது நிலையில் இருக்கிறேன். மற்ற இரண்டு பணிகளை நாம் முடிக்க முடியும். ஆண்ட்ரோமாலியஸை கொல்வது பற்றி நம்மால் முடிந்தவரை செயல்படுவோம். கடந்த சில நாட்களாக நான் கவனமாக யோசித்தேன். முதலில் கையேரை உடனே அலையன்ஸுக்கு அழைத்துச் செல்லலாம் என்று திட்டமிட்டிருந்தேன். ஆனால் பிறகு யோசித்தபோது பல ஆண்டுகள் பயிற்சி செய்த கையேருக்கு ஒரு போர் அவளது நினைவுகளை மீட்டெடுக்க உதவலாம் என்று நினைத்தேன். நான் அவளை நன்றாக பாதுகாப்பேன். எனவே நாம் ஆண்ட்ரோ மாகாணத்திற்கு செல்ல வேண்டும். அவனது விளக்கத்தை கேட்டு அனைவரும் தலையசைத்து போர்க்குணத்துடன் நிரம்பினர். முந்தைய போரில் ஆறு டெமன் ஹண்டர் ரிமூவர் ஸ்குவாட்களால் சூழப்பட்டபோது லாங் ஹோசென் இரண்டு டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களையும் தனியாக காப்பாற்றினான். எல்லா அழுத்தத்தையும் தாங்கினான். மேலும் கையேர் தன் நினைவுகளை இழந்ததற்கு இதுவே காரணம். இதனால் அவர்கள் தங்களை தாங்களே குற்றம் சாட்டிக் கொண்டனர். பேய்கள் மீதான வெறுப்பு மேலும் ஆழமாகியது. இந்த பெரிய வெறுப்பை இரத்தத்தால் மட்டுமே தணிக்க முடியும். குழு பகுதிக்கு வெளியே இருந்து செய்தி வந்தது. இப்போது மேஜர் ஜாக்ஸ் நகரம் கடுமையான கண்காணிப்பில் இருந்தது. ஒவ்வொரு தெருவிலும் ரோந்து இருந்தது. இரண்டு டெமன் ஹண்டர் ரிமூவர் ஸ்குவாட்கள் நகரத்திற்குள் காவலுக்கு இருந்தன. அது மட்டுமல்ல, நகரத்திற்கு வெளியேயும் ஏராளமான குதிரைப்படைகள் காவலில் இருந்து அவர்களின் தடயங்களை தேடிக்கொண்டிருந்தன.
லாங்ஹோசெனும் கையேறும் திரும்பியபோது பல ரோந்துகளை தவிர்த்து திரும்ப வேண்டியிருந்தது. இரவு வந்தது. இரவின் மறைவில் ஒரு குழு மனிதர்கள் ஒரு சிறிய உணவகத்திலிருந்து வெளியே வந்தனர். அனைவரும் நீண்ட மேலாடைகளை அணிந்திருந்தனர். முன்னணியில் லாங் ஹோசென் தனது ஒளியின் புனித கவசத்தில் இருந்தான். அவர்கள் மேஜர் ஜாக்ஸ் நகரத்தை ரகசிய பாதை வழியாக விட்டு வெளியேறவில்லை, இரவில் குழு பகுதியிலிருந்து வெளியே வந்தனர். இப்போது அனைவரும் பேய்களாக மாறுவேடமிட்டு கண்கள் ஊதா நிறமாக மாற்றப்பட்டிருந்தன. முழுக்க முழுக்க மூன் டெமன்களின் வடிவில் அவர்களைச் சுற்றி மிகுந்த கொலை வெறி இருந்தது. ஒரு திசையை முடிவு செய்து லாங்ஹோசென் மெதுவாக குழு பகுதியினர் வரைந்த வரைபடத்தின்படி அரசு இருக்கை அந்த திசையில் இருக்க வேண்டும். போகலாம் என்றான். இப்போது முழு ஜாக்ஸ் மாகாணமும் உயர் எச்சரிக்கையில் இருந்தது. எனவே ஏழு பேரும் அமைதியாக வெளியேற முயன்றால் கண்டுபிடிக்கப்படுவார்கள், பின்னால் எதிரிகளால் துரத்தப்படுவார்கள். லாங்ஹோசெனின் திட்டம் எளிமையானது. மேஜர் ஜாக்ஸ் நகரத்தில் உள்ள அரசு இருக்கையில் ஆச்சரிய தாக்குதல் நடத்தி நகரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி வெளியே உள்ள பேய்கள் நகரத்திற்குள் வருவதற்கு வழிவகுத்து அவர்கள் எளிதாக வெளியேற உதவுவது. இது ஆபத்தான நகர்வு, ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இருப்பால் ஆபத்து குறைவாக இருந்தது. மேலும் நகரத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட டெமன் ஹண்டர் ரிமூவர் ஸ்குவாட்கள் இருந்தாலும் அவர்கள் உடனடியாக வர முடியாது. தாக்குதல் நடத்தி பின்வாங்குவது மட்டுமே தேவை, போரில் ஈடுபடாமல் இருப்பது. ஏழு பேர் கொண்ட குழு விரைவாக அரசு இருக்கை நோக்கி முன்னேறியது. ஆனால் ஒரு தெருவை கடந்தவுடன் ஜாக்ஸ் பேய்களின் ரோந்து குழுவை சந்தித்தனர். இருபது ஜாக்ஸ் பேய்கள் அவர்களின் பாதையை தடுத்தன. ஒரு கோபமான ஜாக்ஸ் பேய் தலைமையில், நீங்கள் யார்? உங்கள் தலையை மறைக்கும் முக்காடுகளை கழற்றுங்கள் என்று கத்தினான். லாங்ஹோசென் மெதுவாக தலையை உயர்த்தி இரண்டு கடுமையான பனிக்கட்டி பார்வைகளை கண்களால் வீசினான். மூன் டெமன்கள் வேலை செய்கிறோம். மரணத்தை தேடுகிறாயா என்று கேட்டு கையை மாற்றி தனது மூன் டெமன் விஸ்கவுண்ட் சின்னத்தை காட்டினான். அவனது ஊதா பேய் கண்களால் பார்க்கப்பட்டு ஜாக்ஸ் பேய் உடனடியாக பின்வாங்கி மரியாதையுடன், மூன் டெமன் குலத்தின் மூத்தவர்களாக இருக்கிறீர்கள், மன்னிக்கவும் என்றான். குளிர்ந்த மூக்கொலி விடுத்து லாங்ஹோசென் மூன் டெமன்களின் அளவுக்கு மீறிய ஆணவத்தை காட்டினான். இந்த ஜாக்ஸ் பேய்களுக்கு சிறிதும் கவனம் செலுத்தாமல் தன் தோழர்களை அழைத்து கொண்டு முன்னேறினான். மேஜர் ஜாக்ஸ் நகரத்திற்குள் பாதுகாப்பு உண்மையிலேயே கடுமையாக இருந்தது. குழு பகுதியிலிருந்து அரசு இருக்கை வரை உள்ள தூரம் பெரியதாக இல்லை. ஆனால் வழியில் அவர்கள் ஐந்து ரோந்துகளை சந்தித்தனர். இருப்பினும் மூன் டெமன்களாக மாறுவேடமிட்டதால் எந்த தடைகளையும் சந்திக்கவில்லை. அவர்களின் விஸ்கவுண்ட் சின்னமும் லாங்ஹோசெனின் அழகான தோற்றத்தால் மூன் டெமனைப் போலவே இருந்ததும் பெரிதும் உதவியது.
தூரத்தில் அரசு இருக்கை தெரிந்தது. டெம்பிள் அலையன்ஸ் நகரங்களில் உள்ள அரசு இருக்கைகளுடன் ஒப்பிடும்போது இந்த இடத்தை எளிமையாகவும் முரட்டுத்தனமாகவும் மட்டுமே விவரிக்க முடியும். இது இரண்டு மாடிகள் மட்டுமே கொண்டிருந்தது, ஆனால் பரந்த பரப்பளவை ஆக்கிரமித்திருந்தது. கட்டிடம் பழமையான தோற்றத்தில் இருந்தது, பல பகுதிகள் சேதமடைந்து மோசமாக புனரமைக்கப்பட்டிருந்தன. லாங்ஹோசென் தன் தோழர்களை ஒரு சந்தில் இருட்டான மூலைக்கு அழைத்துச் சென்று லின் சினுக்கு ஒரு கண் சைகை செய்தான். அதே நேரத்தில் அவன் உடலில் ஒரு பொன் ஒளி மின்னியது. யாட்டிங் அவன் அருகில் சத்தமின்றி தோன்றினாள். லாங்ஹோசெனுடன் அவளது பலமும் மீண்டது, இயல்பாகவே முழுமையாக குணமாகியிருந்தாள். லாங்ஹோசென் லின் சினுக்கு தலையசைத்து, தயாராக இரு, யாட்டிங்கின் மந்திரம் தொடங்கும்போது உன் மந்திரத்தையும் தொடங்கு என்றான். லின்சின் தலையசைத்து உற்சாகமும் கொஞ்சம் கொடூரமான தோற்றமும் வெளிப்படுத்தினான். கையை அசைத்து ஒரு மந்திர உருட்டு தோன்றியது. யாட்டிங் தன் கோலை உயர்த்தி மெல்லிசையாக மந்திரித்தாள். லாங்ஹோசெனின் குழுவின் மையத்தில் நின்று அவளது உடலில் இருந்து வெளிப்படும் பொன் ஒளியை முடிந்தவரை மங்கச் செய்ய முயன்றாள். யாட்டிங்கின் மந்திரம் மெல்லிசையாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. அவளிடமிருந்து பரவிய ஒளி உணர்வு மேலும் மேலும் அடர்த்தியாகி பெரிய ஒளி ஆற்றலை மறைக்க முடியாமல் வெளியே பரவியது. அரசு இருக்கையில் பரபரப்பு தோன்றியது. இந்த அடர்ந்த ஒளி உணர்வை அவர்கள் எப்படி கவனிக்காமல் இருக்க முடியும்? அவசரமான படிகள் ஒலிக்கத் தொடங்கின. விரைவாக ஒரு ரோந்து லாங்ஹோசெனின் பார்வைக்கு தென்பட்டது. நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? ஒரு ஜாக்ஸ் பேய் வேகமாக லாங்ஹோசெனின் குழுவை நோக்கி வந்தான். குளிர்ந்த பார்வையுடன் லாங்ஹோசென் உத்தரவிட்டான், ஒருவரையும் உயிருடன் விடாதே.